Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
உலக தோற்றத்துக்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமா இருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். அதை பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. அறிந்திருந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே. என்ன கர்த்தர் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாருன்னு வந்து ஓப்பனாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இருந்ததுன்னா சிலுவை மரணமே நடந்திருக்காது. ஏன்னா சிலுவையில் அறையிறதுக்கு பின்னாலிருந்து எல்லாத்தையும் நடத்தினது வந்து அங்கே தேவன் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே இந்த உலகத்தில் இருக்கிற பிரபஞ்சத்தின் பிரபுக்கள், இந்த பிரபஞ்சத்தின் அதிகாரிகள் அதை நிறைவேற்றினார்கள். இவர்களுடைய ரோம போர்ச்சேவர்களுடைய கைகள் தான் ஆணிகளை அடித்தது. ஆனால் இவர்களை அப்படி செய்ய வைத்தது, ஏவினது எல்லாம் பிசாசின் சக்திகள். இவர் யார், இவர் என்ன செய்ய வந்திருக்கிறார், என்ன நிறைவேற்ற வந்திருக்கிறார் என்பதை எல்லாம் அறிந்திருந்தால் இப்படி நடந்தே இருக்காது. இதெல்லாம் ஏன் மறைக்கப்பட்டிருக்கிறது என்று காண்பிக்கிறார். வெளிப்பாட்டின் அறிவின் மூலமாக தான் அதெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஏன் மறைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் இதனுடைய முழு நன்மையும் நாம் அடையும்படியாக இதை கர்த்தர் நமக்கென்றே மறைத்து வைத்திருக்கிறார். அது வெளியில் இருக்கிற ஆளுக்கு விளங்காமல் இருக்கலாம், இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களுக்கு விளங்கலை, பிசாசின் அதிபதிகளுக்கு விளங்கலை, பிசாசின் அதிகாரங்களுக்கு விளங்கலை. ஏன் என்று சொன்னால் அவைகள் இதை எடுத்து தவறாக பயன்படுத்தக்கூடாதுன்னு அப்படி வச்சிருக்கிறாரு. நமக்கு இது விளங்குகிறது. ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரத்துக்கு திருப்போம். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு அருமையான ஒரு சாத்தியக்கூறுகள் நமக்கு இருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நமக்கு முன்னால் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளக்கூடிய கர்த்தர் நமக்காக என்ன உண்டு பண்ணியிருக்கிறார் என்பதையெல்லாம் புரிந்து அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால். எல்லாம் சொல்லுங்க, தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால். இங்கே மறுபடியும் அறிகிற அறிவினால் என்று சொல்லும்போது எந்த அறிவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? வெளிப்பாட்டின் அறிவை. மறைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறது என்னத்தை சொல்லியிருக்குது? அது வெளிப்பாட்டின் மூலமாக தான் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த உலகத்தின் பிரபஞ்சத்தின் அதிபதிகள் இதை ஒருவரும் புரிந்து கொள்ளவோ அறிந்து கொள்ளவோ இல்லை. ஏனென்றால் அது வெளிப்பாட்டின் அறிவின் மூலமாக தான் விளங்கிக் கொள்ள முடியும். அப்போ இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. கிருபையும் சமாதானம் எப்போ பெருகுது? அறிவு பெருகும்போது பெருகிறது.
சமாதானம் என்று சொன்னால் அந்த வார்த்தை ஷலோம் என்கிற வார்த்தை, பீஸ் என்கிற வார்த்தை அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. மற்ற தேசங்கள்லேருந்து இஸ்ரவேலுக்கு பிரயாணமாக சென்று அதை சுற்றி பார்க்க போகிறவங்களுக்கு அங்கே ஒரு புக்லெட் வச்சுருக்காங்களாம், கொஞ்சம் அந்த எபிரேய மொழியை கற்றுக்கிறதுக்காக. அதில் ஒரு பிரசங்கியார் சொல்கிறாரு, அவர் போய் பார்த்தப்ப அந்த புஸ்தகத்தில் இந்த பீஸ் என்கிற வார்த்தைக்கு ஷலோம் என்று ஒருத்தர் ஒருத்தர் க்ரீட் பண்ணிக்கிறாங்க இல்லை, நம்ம ஊரில் அலோ சொல்கிற மாதிரி அவங்க ஷலோம் ஷலோம்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கு அர்த்தம் வந்து பீஸ் ஆங்கிலத்தில். அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லியிருக்காங்களாம் அந்த புக்கில், அந்த டூரிஸ்ட் கைடில். அதில் என்ன சொல்லியிருக்காங்களாம், nothing missing nothing broken. Nothing missing nothing புரோக்கன்னா எதுவுமே இல்லாமல் அங்கு விடப்படவில்லை, எதுவுமே குறைவே இல்லை. நத்திங் புரோக்கன்னா எதுவுமே அங்கே உடைந்து போனது இல்லை. நத்திங் மிஸ்ஸிங் நத்திங் புரோக்கன், அதான் பீஸ். அப்போ ஒரு குடும்பம் உடைஞ்சு போச்சுன்னா அங்கே பீஸு இல்லை. பொருளாதாரத்தில் ஒரு மனுஷன் நலிந்து போயிடுறாங்க இல்லையா, ஒரு மாதிரி பொருளாதாரத்தில் அவர்கள் கெட்டு போயிடுறாங்க. பொருளாதாரத்தில் இதாகும்போது என்ன, சம்திங் is missing. எல்லாம் இருக்குது, நல்ல மனைவி இருக்குது, நல்ல பிள்ளைகளுக்கு, ஆனால் பொருளாதாரம் சரியில்லை. அப்போ சம்திங் is missing. நல்ல பொருளாதாரம் இருக்குது, ஆனால் குடும்பம் நல்லா இல்லை, சம்திங் is missing. அப்போ பீஸ்ன்னு சொல்லுகிறது. சில சொல்கிறாங்களா அவர் ப்ராஸ்பரிட்டி ப்ரீச்சர்னு. பீஸ்னாலே ப்ராஸ்பரிட்டி தான், பீஸ்னாலே ப்ராஸ்பரிட்டி தான். அந்த ப்ராஸ்பரிட்டி பீஸ் பீஸாக வர்றதில்லை, அது மொத்தமாக எல்லாத்தையும் அடங்கி இருக்குது உள்ள. ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாவற்றும் உள்ள எல்லாம் உள்ள அடங்கி இருக்குது பாருங்க. ஒன்று இருந்து இன்னொன்று இல்லைன்னா அது ப்ராஸ்பரிட்டியே கிடையாது. அந்த மாதிரி ப்ராஸ்பரிட்டி நாங்கள் போதிக்கிறது கிடையாது. நல்ல பணத்தை வாரி கொட்டிக்க, குடும்பம் எக்கேடு கட்டா போனான் என்ன அப்படியெல்லாம் இங்கே போதிக்கிறது இல்லைங்க. குடும்பத்தை பற்றி நூறு வாரத்துக்கு மேலே இங்கே போதிச்சிருக்கிறேன் நான். ஏன்? அது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். அப்போ நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். வெளியில் யாராவது சொல்லுவாங்க அவர் என்ன ப்ராஸ்பரிட்டி. ஒருத்தர் சொன்னார் வெறும் ப்ராஸ்பரிட்டி தான் அவருன்னு. நான் சொல்கிறேன் நிச்சயமாக வெறும் ப்ராஸ்பரிட்டி தான், வெறும் ப்ராஸ்பரிட்டி இல்லை இல்லை அந்த சபை வந்து வெறும் ப்ரா ஆமையா வெறும் ப்ராஸ்பரிட்டி. ஏன்? எதில் ப்ராஸ்பரிட்டி? ஆவியில் ப்ராஸ்பரிட்டி, ஆத்மாவில் ப்ராஸ்பரிட்டி, சரீரத்தில் ப்ராஸ்பரிட்டி, குடும்பத்தில் ப்ராஸ்பரிட்டி, கையின் பிரயாசத்தில் ப்ராஸ்பரிட்டி, பொருளாதாரத்தில் ப்ராஸ்பரிட்டி, எல்லாவற்றிலும் ப்ராஸ்பரிட்டியை பற்றி தான் இங்கே பேசிட்டு எல்லாவற்றையும் பற்றி பேசுகிறோம் தெரியுமா இங்கே. அப்போ வந்து அவங்க என்ன நினச்சிட்டாங்க, ப்ராஸ்பரிட்டின்னு ஒன்று பணம் தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பீஸ் என்கிற வார்த்தை அதில் எல்லாம் அடங்கி இருக்குது பாருங்க. To be prosperous in all areas of your life, வாழ்க்கையின் எல்லா விதத்திலும் ப்ராஸ்பரஸாக இருப்பது, செழிப்பாக இருப்பது, குறைவில்லாமல் எதுவும் நொறுங்கி உடைஞ்சு போகாம நன்றாய் இருப்பதை குறித்தான் அங்கே பேசிக்கொண்டிருக்கு. சரி, அப்ப இயேசுவை அறிகிற அறிவினால் தான் அது உண்டாகிறது. கிருபையும் சமாதானமும் பெருகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் அங்கங்க பெண்டாகி ஒடிஞ்சு லேசாக கிராக் விட்டுருக்கிறது கூட இயேசுவை அறிகிற அறிவு, இயேசு யாருங்கிற அறிவு பெருக பெருக அது இன்னும் அதிகமாக அதிகமாக அவர் என்னை பராமரிக்கிறவர், தேவையெல்லாம் சந்திக்கிறவர், தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்கிறார்.
அப்படி நினைக்க நினைக்க பெருக பெருக அந்த அறிவு உண்டாக உண்டாக, அந்த வெளிப்பாடு உண்டாக உண்டாக, அப்படி நாம அது நம்ம ஆட்கொள்ள ஆட்கொள்ள அங்கங்க பொருளாதாரத்தில் அங்கங்க கிராக் விட்டு ஒடிஞ்சு வீக்கா தொங்கிட்டு உடஞ்சி போய் நாசமாகி கிடக்கிறதெல்லாம் எல்லாம் ஸ்ட்ரெயிட் ஆகி நல்லா எல்லாம் ஹீல் ஆகி நல்லா வந்துகிட்டே இருக்கும். அதுதான் இயேசுவை அறிகிற அறிவினாலே கிருபையும் சமாதானமும் பெருகுவதாக. நாளுக்கு நாள் எப்படி பெருகிட்டு இருக்கீன்றீங்களா? எத்தனை பேர் சொல்றீங்க பெருகிட்டே இருக்கு? நல்லா பரவாயில்லைங்க, நான் வந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பெட்டர் ஆகிட்டே இருக்குது. நாளுக்கு நாள் அது பெட்டர் ஆகிட்டே போகுது. இங்கே அறிகிற அறிவு பெறும். அதான் சொல்றாரு, உன் ஆத்மா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன். அதுதான் அவருடைய ஜெபம். ஆத்மா வாழ்கிறது போல, சும்மா சுகமா இருக்குன்னு வேண்டுகிறேன் இல்ல இல்ல, ஆத்மா வாழ்கிறது. ஆத்மான மனம், உன்னுடைய அறிவு, அறிவில நீ வாழ்ந்திருக்க வாழ்ந்திருக்க எல்லாவற்றிலும் நீ வாழ்ந்திருப்பாய் என்று சொல்லுகிறார். சரி, இப்ப தொடர்ந்து வாசிப்போம். தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவர் அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதுமன்றி. அப்ப பாருங்க, இயேசுவை அறிகிற அறிவு என்கிறது இயற்கையாய் நாம் அறிகிற காரியங்களுக்கு அப்பாற்பட்ட ஒன்று. வெளிப்பாட்டின் அறிவை குறித்து அங்கே பேசுகிறது. இந்த வெளிப்பாட்டின் அறிவு இயற்கை உலகத்தை தாண்டி அதுக்கு அப்பாற்பட்ட விதத்திலே பல காரியங்கள் நமக்கு அறிந்து கொள்ள உதவுகிறது. இயற்கை அறிவு வெறும் இயற்கை ரீதியில் நம்ம காரியங்களை புரிந்து கொள்ள வைத்திருக்கு. என்ன இருக்குது, சூடாக இருக்கா, குளிராக இருக்கா, வெளிச்சமாக இருக்கா, இருளாக இருக்கா, இப்படி இயற்கை அறிவு அதில் இயற்கை காரியங்களை மட்டும்தான் நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதற்கு அப்பாற்பட்ட விதங்களில் போக வேண்டும் என்று சொன்னால், அதற்கு அப்பாற்பட்ட காரியங்கள் சூப்பர் நேச்சுரல், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த வெயில் நீங்க வேணும். அந்த திரை, இயற்கை அறிவில் இந்த ஐம்புலன்கள் ஐந்தறிவிலேயே நம்ம வாழ வைத்து கொண்டிருக்கிற அந்த காரியம் போய் வெளிப்பாட்டின் அறிவு நமக்கு உண்டாக வேண்டும். அப்படி உண்டாகும் போது நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளுந்தமன்றி. அப்படி அப்படி அறியும் போது என்ன உண்டாகிறதாம்? ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவும் அந்த அறிவினாலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதாம். அப்ப உங்களுக்கு வேண்டிய எல்லாம் ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும், எல்லாம் சொல்லுங்க, ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் அப்படின்னு சொன்னா ஆவிக்குரிய காரியங்கள் மற்றும் எல்லா காரியங்கள் அவைகளுக்கெல்லாம் வேண்டிய எல்லாம், உங்கள் பொருளாதாரத்துக்கு வேண்டிய எல்லாம், உங்கள் குடும்ப நல்வாழ்வுக்கு வேண்டிய எல்லாம், உங்களுடைய தொழிலை நடத்துவதற்கு வேண்டிய எல்லாம், உங்களுடைய சமுதாயத்தில் வெற்றிகரமாக வாழ உங்களுக்கு தேவையான எல்லாம், உங்களுடைய தொழிலை நீங்கள் நன்றாய் செய்ய உங்களுக்கு வெற்றிகரமாக செய்ய உங்களுக்கு வேண்டிய எல்லாம், உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தில் உங்களுக்கு வேண்டிய எல்லாம். அப்போ ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் சொன்னால் வெறும் ஆவிக்குரிய காரியங்கள் மட்டுமல்ல, எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு வேண்டிய எல்லாம் எதனால கொடுக்கப்படுகிறது? நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே. எல்லாம் சொல்லுங்க, நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே. அப்போ பாருங்க, அறிவினால தான் எல்லாம் கொடுக்கப்படுது. இந்த அறிவினாலேன்னு சொன்ன உடனே இது படிக்கிற அறிவினாலே அல்ல, இது வந்து வெளிப்பாட்டின் அறிவினாலே, தேவ ஆவியானவர் வெளிப்படுத்துகிற அறிவினாலே. மாம்சமும் ரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்க உன் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார் சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை தான் இங்கே சொல்லுறது. அந்த அறிவினாலே, சும்மா படிச்சறிஞ்சுக்கிறதுனால இது உண்டாகுதுன்னு சொன்னால் இந்நேரம் எவ்வளோ பேர் இதை எனக்கு தெரியும் உனக்கு தெரியும்னு இருப்பாங்க. அதனால தான் நிறைய பேர் ஆலயத்துக்கு செல்லுகிறார்கள், பைபிளை வச்சிட்டு இருக்கிறாங்க, இதை படிக்கவும் செய்கிறாங்க. ஆனால் அநேக பேருக்கு இன்னும் நிறைய விளங்க இல்லை, இன்னும் ஒன்றும் விளங்காதவங்களாம் இருக்கிறாங்க பைபிளெல்லாம் படிச்சுட்டு. ஏன் என்று சொன்னால் இது வந்து வெளிப்பாட்டின் அறிவு. இந்த வெளிப்பாட்டின் அறிவை பற்றி எத்தனை இடத்துல சொல்லியிருக்காங்க. நான் சொல்ல, நான் வளர்ந்து கலந்த காலத்தில் இதை கேள்விப்பட்டதே கிடையாது. மிகைப்படுத்தி சொல்லலை, நான் கேள்விப்பட்டதே கிடையாது. வெளிப்பாட்டின் அறிவுன்னா இது ஏழு கடல் கடந்து நான் அந்த பக்கம் போன பிறகு அங்கே ஒருத்தர் சொன்னார் வெளிப்படுத்தின அறிவு. நான் நினச்சேன் செத்து பரலோகம் வந்துட்டோம் போல இருக்குன்னு, புது புதுசாக பேசுகிறாங்களே சரி. பைபிளில் இது இருக்குதா? ஆமாம், பைபிளில் தான் இருக்குது, படின்னார். வசன வசனமாக எடுத்துக்காங்க. இப்போ நான் அதான் காமிச்சிட்டு இருக்கேன். அறிவு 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 நாங்கள்லாம் வாசிக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் இந்த வெளிப்பாட்டின் அறிவை தான் பற்றி பேசியிருக்குது. அப்போ எனக்கு ஏன் இவ்வளோ நாளாக நான் கிறிஸ்தவனாக இருக்கிறேன், எனக்கு ஏன் தேவபக்திக்கும் இந்த உலக வாழ்க்கைக்கும் எல்லாவற்றுக்கும் தேவையான எல்லாம் எந்த அறிவினால கொடுக்கப்பட்டிருக்கிறது? சாதாரண அறிவினால அல்ல, இந்த வெளிப்பாட்டின் அறிவினாலே எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ ஆவியானவர் எனக்குள்ள இருந்து கொண்டு காரியங்களை திறந்து காட்டுறதுனாலே, வெளிச்சம் போட்டு காண்பிக்கிறதுனாலே எனக்கு எல்லா விதத்திலும் நன்றாக வாழக்கூடிய அறிவு உண்டாகிறது என்று வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. அப்ப பாருங்க, எல்லாம் முக்கியம் ஆண்டவருக்கு. சிலர் சொல்றாங்க ஆவிக்குரிய வாழ்க்கை தான் முக்கியம். அப்படி ஒன்றும் சொல்லலைங்க. ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் எல்லா சைடும் ஆண்டவருக்கு முக்கியம். சிலர் வந்து எல்லாத்தையும் கூறு போட்டுறாங்க, ஆவிக்குரிய காரியம் தான் முக்கியம். கிடையாது. மனுஷன் ஆவி ஆத்மா சரீரமாக உண்டாக்கணும். அப்போ சரீரம்னா அவனுக்கு சுகம் வேணும், ஆரோக்கியம் வேணும். ஆத்மானா அவனுக்கு மனதில் நிம்மதி வேணும் இல்லையா? அப்போ அதெல்லாம் முக்கியம் இல்லைன்னு சொல்ல முடியாது. கடவுள் அவனை போட்டு உண்டாக்கிட்டார். வெறும் ஆவியாக உண்டாக்கல, அவனை ஆத்மாவாக உண்டாக்குறார், சரீரமாக உண்டாக்கிறார். பிறகு அவனுக்கு ஒரு மனைவியை கொடுத்தாரு. அப்போ மனைவியோட ஒத்துமையாக வாழ வேணும், அதுக்கும் அவனுக்கு தெரியணும். குடும்பத்தை உண்டாக்கி இருக்கிறாரு. அப்போ அவன் அந்த குடும்ப சூழ்நிலையில் நன்றாக வாழ வேண்டும். இதெல்லாம் கடவுள் கொடுத்ததுங்க. அதனால் இதெல்லாம் முக்கியம் இல்லைன்னு சொல்ல முடியாது. கடவுள் அப்படியெல்லாம் எல்லாத்தையும் கூறு போட்டு தனித்தனியாக வச்சு இது முக்கியம் இது முக்கியம் இல்லைன்னு சொல்றது கிடையாது. எல்லாம் முக்கியம் கர்த்தருக்கு. அதனால தான் அந்த பீஸ் என்கிற வார்த்தை எல்லாத்தையும் கவர் பண்ணுகிறது. எல்லாம் முக்கியம்.